சுசியத்துக்கு மாவு கலந்து வச்சுருக்கேன். பருப்பு வடைக்கு கலந்து வச்சுருக்கேன். ரத்தம் வரட்டி வச்சுருக்கேன். உளுந்த வடை, பருப்பு வடை, பருப்பு வடை. இட்லிக்கு மட்டன் கிரேவி கூட்டு கூட்டு. சுசியம் வந்துச்சு பாருங்க. மட்டன் குழம்பு, இட்லி, பருப்பு வடை, உளுந்த வடை, சட்னி, சுசியம், முறுக்கு, சீவல் எல்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன். அது ரத்தம் காமிக்க மறந்துட்டேன். சுசியத்துக்கு அடுத்தது அதை வச்சுருந்தேன். அதுக்கடுத்தால கறி பரட்டல், இது சுசியம், அதுக்கடுத்து பரட்டல், ரத்தம். மத்தியானம் சாதத்துக்கு மட்டன் குழம்பு. வச்சுருக்கேன். ஒரு வடை போட்டு பார்த்துருக்கேன்.